அண்ணன் தம்பிகளாக தொடர்ந்து உயிர் இருக்கின்ற வரை இருப்போம் என்பதை நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதியோடு நெருக்கமாக இருக்கக்கூடியவர், நல்ல புரிதல் உள்ளவர். எந்த சூழ்நிலையிலும் அண்ணன் தளபதியோடு இரண்டர கலந்து வாழக்கூடியவர். திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி அமைவதற்கு உறுதுணையாக இருந்தவர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அமைவதற்கும் உறுதுணையாக இருந்து கொள்ள இருக்கக்கூடியவர். எந்த சூழ்நிலையிலும் தன்னுடைய கொள்கையிலிருந்து மாறாத ஒரு மாபெரும் தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள். இன்னொன்னு, இங்க இருக்கிற ஒவ்வொரு விடுதலை சிறுத்தை தொண்டனும் கொள்கையாளர் என்பதை யாரும் மறுக்க முடியாது. ஏன்னா நான் பல தேர்தல்களில் என்னை எதிர்த்து அவர்கள் பிரச்சாரம் செய்தும் பார்த்திருக்கிறேன், என்னை ஆதரித்து என்னை வெற்றி பெறச் செய்தும் பார்த்திருக்கிறேன். ஆகவே மிக சிறப்பான தொண்டர்கள். அண்ணன் திருமா சொல்லிவிட்டால் அது எந்த சூழலிலும் கொள்கை மாறாமல் நிற்கக்கூடிய தொண்டர்கள் தான் விடுதலை சிறுத்தை தொண்டர்கள் என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் தாழ்த்தப்பட்ட சமுதாய மக்களுக்காக, சிறுபான்மையின மக்களுக்காக போராடக்கூடிய ஒரு தலைவர். இந்த இயக்கம் ஆரம்பிச்சு சற்றேறக்குறைய இருபத்தி ஐந்திலிருந்து முப்பது ஆண்டுகள் கடந்திருக்கு. முப்பது ஆண்டுகள் முப்பது ஆண்டு காலத்தில் தமிழ்நாட்டில் மட்டுமல்ல இந்தியாவில் இருக்கின்ற தாழ்த்தப்பட்ட சமுதாய மக்களுக்காக குரல் கொடுக்கக்கூடிய ஒரு மனிதனே. அது மட்டுமல்ல, எந்த சூழ்நிலையிலும் தன்னுடைய நிலையிலிருந்து மாறாத தலைவர் என்று தமிழ்நாட்டில் இருக்கின்ற அனைத்து சமூக மக்களும் பேசக்கூடிய ஒரு தலைவராக வளர்ந்திருக்கின்ற தலைவர். தன்னுடைய பேச்சுக்கும் செயலுக்கும் எப்பொழுதும் நெருக்கம் இருக்கும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா சிதம்பரம் தொகுதியில போன தேர்தலில் மூவாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று போராடி வெற்றி பெற்றார். இந்த தேர்தலில் ஒரு லட்சம் வாக்குகளுக்கு வித்தியாசம் பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார். ஒரு லட்சம் தானே. என்ன காரணம் என்று சொன்னால், தாழ்த்தப்பட்ட மக்கள் மட்டுமல்ல, சிறுபான்மை மக்கள் மட்டுமல்ல, அனைத்து தரப்பு மக்களும் அண்ணன் எழுச்சி தமிழரை நம்புகிறார்கள், அவர் பேச்சையும் செயலையும். அதற்கு எடுத்துக்காட்டுதான் அந்த ஒரு லட்சம் வாக்குகள் வித்தியாசம். ஆகவே தலைவர் அவர்களை பொறுத்தவரையில் அவர் எந்த பேட்டி கொடுத்தாலும் எந்த செயல் சொன்னாலும் அவருடைய பேச்சிலும் செயலிலும் எந்த மாற்றத்தையும் பார்க்க முடியாது. நம்முடைய தலைவரின் மீது, முதலமைச்சர் மீது மிகுந்த பாசம் மட்டுமல்ல, நம்பிக்கை வைத்திருக்கிறார். நம்முடைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் தளபதி அவர்கள் நம்முடைய அண்ணன் எழுச்சி தமிழ் மீது மிகுந்த நம்பிக்கையும் பாசம் வைத்திருக்கிறார். அதை யாரும் எந்த சக்தியாலும் எப்பொழுதும் பிரிக்க முடியாது என்பதை நான் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். அண்ணன் எழுச்சி தமிழ் அவர்கள் வழியிலே அண்ணன் சிந்தனை செல்வன் அவர்கள் சட்டமன்றத்தில் தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக பல்வேறு கோரிக்கைகளை பல்வேறு முறை, ஒரு முறையில் இரண்டு முறை அல்ல, குரல் கொடுத்து கொண்டே இருப்பார்கள்.